நான் Dr Riyaz Majeed உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். எங்களது நிகழ்ச்சியை யான யூ எங்கள் you YouTube சேனலில் மெடிக்கல் டிப்ஸ் நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்த்து பலனடைந்து வரும் சகலருக்கும் என்னோட நல்வாழ்த்துக்கள். இதனை இன்றைய நிகழ்வில் நான் முக்கியமாக ஒரு குழந்தைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய ஒரு பிரச்சனை சம்பந்தமாக பேச உள்ளேன். அந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறது பிளாஸ்டிக் போத்தல்களிலும் நீ இந்த குழந்தைகள் பாடசாலைக்கு கொண்டு செல்லும் அந்த டிஃபன் பாக்ஸ்களிலும் இருந்தே ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் பாடசாலைகள் இப்போது ஆரம்பித்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் பெற்றார் அநேகமாக சாமான்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் டிஃபன் பாக்ஸ் பிள்ளைகளுக்கு பிளாஸ்டிக் அதுகள் வாங்குகிறார்கள். நல்ல அழகழகான வர்ணங்கள் போடப்பட்ட பெரிய டிசைன்களில் காணப்படுற வாட்டர் பாட்டில்ஸ்கள் வாங்குகிறார்கள் அந்த குழந்தைகளை மகிழ்விப்பதற்காக. இவை கடு பெரும் ஆபத்தில் போய் முடியப் போகின்றது என்பதை நான் அறிவித்தவே இந்த பதிவை நான் இட்டுள்ளேன். இதில் கண்டுபிடித்திருக்கிறார்கள் இந்த பிளாஸ்டிக் இதில் பி அதாவது B P A என்று சொல்லக்கூடிய, அதாவது பிஸ் பீனால் ஏ என்று சொல்கிற ஒரு நச்சு பொருள் ஒன்று கலக்கப்பட்டுள்ளது. ஆகவே சாதாரணமாக நாங்கள் வாட்டர் பாட்டில்ஸ் வாங்கும் போதும் அந்த வாட்டர் பாட்டில்ஸ்களுக்கு ஒரு சட்டம் இருக்கிறது. அநேகமான நாடுகளிலும் எங்கள் நாட்டில் கூட, இலங்கையில் கூட இந்த சட்டம் இருக்கிறது. அவங்க வாட்டர் பாட்டில் ஒன்று பாவிக்கும் போது அது B P A இல்லாத ஒரு பிளாஸ்டிக்கினால் ஆனதாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் இந்த B P A பொருள் சாதாரணமாக தண்ணியுடன் கலக்கக்கூடியது, லேசாக கரைந்து எங்களோட உடம்புக்குள்ளே போகும். தொடர்ச்சியாக நீங்கள் இதை பாவிச்சு கொண்டிருக்கும் போது தொடர்ச்சியாக கியூமுலேட்டிவ்னு சொல்லுவாங்க, ஒன்றுக்கு பிறகு இன்றைக்கு நாளைக்கு நாளை இன்றைக்கு தொடர்ந்து வர எல்லா நஞ்சுகளும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு பாரிய விளைவை ஏற்படுத்தும். உதாரணமாக இப்போ உதாரணமாக பெண்களுக்கு வரக்கூடிய பிரஸ்ட் கேன்சர் நோயை இது இலகுவாக ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு கற்றல், அதாவது மூளையை தாக்கி அவங்க கற் கற்கும் ஆற்றலை குறைத்துவிடும். மற்றது சாத ஏனைய மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது வழிகோலும். ஹார்ட் அட்டாக் பிரச்சனையை இது இலகுவாக ஏற்படுத்திவிடும். மற்றது முக்கியமான பிரச்சனையாக சமூகத்தில் காணப்படும் இந்த குழந்தையின்மை என்ற பிரச்சனை, அதில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது பிரச்சனையை ஏற்படுத்தும். உதாரணமாக நாங்கள் குழந்தையின்மையுடைய ஒரு ஒரு ஹஸ்பண்டுக்கும் ஒரு ஒய்ஃபுக்கும் நாங்கள் எல்லா டெஸ்ட்டுகளையும் செய்து பார்த்தா எல்லா டெஸ்ட்டுகளும் நார்மலாக இருக்கும். அவங்களோட பிபிஏ செக் பண்ணால் அவங்களோட பிளட்டில் வந்து பிபிஏட அளவு அதிகமாக இருக்கிறது, இதை கண்டிருக்கிறாங்க. மற்றது இந்த பிளட் டெஸ்ட்டுகள் இப்போது விஞ்ஞானிகள் அவங்க பார்த்திருக்கிற இதில் மனிதர்கள் லெவலில் அவங்களோட யூரினில், மற்றது பிளட்டில், மற்றது அவங்களோட அவங்களோட பொடியில் இருக்கிற எல் இந்த எல்லா இதுகள்லையும் வந்து இது மிக கூடுதலாக கலந்திருக்கிறத வெளிநாடுகளில் ஆராய்ச்சி மூலம் கண்டிருக்கிறாங்க. மற்றது மற்றது, நீங்கள் பாவிக்கிற டின் ஃபிஷ் இப்போ வாங்குறீங்கன்னு வைப்போம், அல்லது டின்னில் அடைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் நிறைய வருகிறது. அதுகளை நீங்கள் வாங்கி பாவிக்கும் போது அந்த உணவுப் பொருட்களை சுற்றி அந்த அந்த டின் அது அந்த டின் ஃபிஷ்ஷை எடுத்துகிட்டு அந்த பாட்டில் நீங்கள் வெக்கி அது எல்லாத்தையும் மீன் எல்லாம் அதில் எடுத்துகிட்டு நீங்கள் உள்பக்கம் பார்த்தீங்கன்னா வெரி பாலிஷ்டான ஒரு லேயர் ஒன்று உள்ளுக்கு இருக்கும், ஒரு பாலிஷ்டாக. அந்த லேயருக்கும் அந்த பிளாஸ்டிக்குரிய இதை ஒன்று பாவிக்கிறாங்க. அந்த பிளாஸ்டிக்லேயும் இந்த பிபிஏ தான் அவங்க பாவிக்கிற ஒரு முக்கியமான பொருள். ஆகவே இதை நீங்கள் மனதில் வைத்துக்கொள்ளுங்க. அடுத்தது, அந்த குழந்தைகள் என்ன காரணம், இப்போ நாங்கள் மிகவும் ஒபீஸான மிகவும் பருமனான குழந்தைகள் வருகிறது. அந்த குழந்தைகள் பிற்காலத்தில் மிகவும் இந்த பல வருத்தங்களுக்கு நோ ஆளாக வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வராங்க. ஆகவே அந்த குழந்தைகளில் உடல் கூடுறதுக்கு, அதாவது ஒபிசிட்டி என்ற குழந்தைகளுக்கு ஏற்படுறதுக்கும் இது ஒரு முக்கிய காரணமாக அமைகிறது. ஆகவே இந்த இந்த நான் சொல்கிற விடயங்களை நீங்கள் மனதில் எடுத்துக்கொண்டு இந்த வாட்டர் பாட்டில், இந்த பாட்டில்ஸ் மற்ற டிஃபன் பாக்ஸ் இந்த குழந்தைகளுக்கு செலக்ட் பண்ணுற நேரத்தில் ஓ இந்த மிகவும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அடுத்தது, தண்ணி போத்தல்கள் நீங்கள் வாங்கி குடிக்கிற நேரத்தில் பிளாஸ்டிக் பாட்டிலில் அந்த போத்தல்களை எழுதியிருக்கிறதாண்ட பார்த்துக்கோங்க. இதில் வந்து பிபிஏ என்ற நச்சு பொருள் ஃப்ரீ பாட் பிளாஸ்டிக் என்ற என்ற வசனம் இருக்கிறதாண்டு பார்த்து அப்படியானதுகளை எடுத்துக்கொள்ளும். ஏழுமான வரை நீங்கள் இவைகளை குடிக்கிறது தவிர்க்கிறது மிக மிக நன்று. ரைட், நன்றி. இது மாதிரி நாங்கள் தொடர்ச்சியாக முக்கியமான விடயங்கள் மெடிக்கல் டிப்ஸ் மூலம் உங்களுக்கு வழங்கு வழங்கி வழங்க இருக்கிறோம். தற்போது வழங்கி நிறைய ஏற்கனவே வெளிவந்தும் உள்ளது. அவற்றை நீங்கள் பார்த்து நன்மை அடையுங்கள். அடுத்தது, இந்த விடயங்கள் சம்பந்தமாக மற்ற மக்களும் எல்லாரும் நன்மை அடையும், மற்ற பெற்றார்களும் குழந்தைகளும் நன்மை அடையும் வண்ணம் இவைகிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தொடர்ச்சியாக இதை மிஸ் பண்ணாமல் எல்லா இது டிப்ஸுகளும் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு எங்கள் நிகழ்ச்சியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். சகலருக்கும் நன்றி.